பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க கூட்டத்திலிருந்து வந்தவன் தான் நான். பொதுவா வந்து இந்த படத்துக்காக ஒரு மூணு டீமுக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. யார் அந்த மூணு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல என்னுடைய நண்பர்கள். இந்த நண்பர்கள் தான் இந்த ஆண்டவனை உயிர்ப்பித்து வச்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொண்டு போய் மக்கள்கிட்ட பூரா சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய கிராமத்து மக்களுக்கும் இந்த மகேஷ் யாரு அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்து கொண்டு வந்த என்னுடைய கிராம மக்கள் அனைவருக்கும் மற்றும் என்னுடைய சுற்று வட்டாரங்கள்ல இருக்கிற அத்தனை கிராம மக்களுக்கும், நான் பிறந்தது ஆலடிப்பட்டியா இருந்தாலும் விருதுநகர், ராம்நாடு, சிவகங்கை இந்த மாவட்டங்கள்ல போனா அத்தனை கிராமத்துக்காரங்களும் என்னுடைய இணைய அவங்க வீட்டு பிள்ளையாத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு கலெக்டர், கலெக்டர் அப்படின்னா அவருக்கு ஆயிரத்தி எட்டு ஆர்டர் வரும். அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளுக்கு ஆயிரத்தி எட்டு ஆர்டர் போட வேண்டியிருக்கும். அதெல்லாம் பம்பரம் போல சுத்தி வேலையை பார்த்து சமூக வலைதளங்கள்லையும் ஆக்டிவா இருந்து இந்த மாவட்டத்துல என்னென்ன பிரச்சனை அப்படின்னு இண்டு இடுக்கு மூளை முடுக்குல எல்லாத்துலயும் தேடி தேடி பார்த்து ஒரு கலெக்டர் நல்லது செஞ்சுக்கிட்டு இருந்தார். யார் அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேகநாத ரெட்டி. இதுக்கு முன்னாடி இருந்த கலெக்டர், விருதுநகர் மாவட்டத்துல இப்ப இருக்கிற கலெக்டருக்கு முன்னாடி இருந்த கலெக்டர். அவரை வச்சுதான் இந்த படமே உருவாயிருக்கு. ஆண்டவன் அப்படின்னா நான் ஹீரோ கிடையாது, மேகநாத ரெட்டி அவர் தான் ஹீரோ. அவருடைய கதாபாத்திரத்துலதான் நம்மளுடைய மதிப்புக்குரிய ஐயா பாக்கியராஜ் சாரு நடிச்சிருக்கிறாரு. ஆண்டவன் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரு நன்றிக்காக எடுக்கப்பட்ட படம் தான் இந்த ஆண்டவன். அப்ப மேகநாத ரெட்டி ஐயா அவர்களுக்கு நன்றி. ஒரு கலெக்டர் கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல ஒரு சைரன் சுத்திக்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து சைரன் கிடையாது. ஒட்டுமொத்த கலெக்டர்களுடைய அந்த மனசாட்சி, அந்த எண்ணங்கள் சுத்தி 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 இந்த ஊருக்கு என்ன செய்யலாம், அந்த ஊருக்கு என்ன செய்யலாம்னு சுத்தி சுத்தி வேலையை பார்த்த மனுஷன். அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா பல்வேறு அரசு அதிகாரிகள், காவல்துறையிலிருந்து அத்தனை அதிகாரிகளும் முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணாங்க. மணிவண்ணன் சார் ஏடிஎஸ்பியா இருந்தாரு அவரு. அப்புறம் எங்க ஊர்ல பிறந்து இன்னைக்கு எஸ்பியா இருக்கிற ஈஸ்வரன் அண்ணன், இப்படி எத்தனையோ அதிகாரிகளும் பல்வேறு நண்பர்களும் கிராம மக்களும் சொந்த ஊருக்காரங்க அத்தனை பேர் சேர்த்து தேர் மாதிரி இழுத்து கொண்டு வந்து இங்க நுப்பாட்டி இருக்கிற படம் தான் இந்த ஆண்டவன். ஆண்டவன் அப்படிங்கிறது படம் கிடையாது.
நான் போகும்போது வீடியோ எடுப்பேன்ல, அதுதான் இந்த ஆண்டவன் படத்துல இருக்குது. நான் வந்து இந்த படத்துல நான் நடிச்ச மாதிரி எனக்கு ஃபீலிங்கே இல்லை. நான் எடுத்துக்கிட்டு இருக்க போது சுத்தி இருந்து எல்லாரும் வீடியோ எடுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் வீடியோ எடுத்துட்டு தான் இப்ப வந்திருக்கிறேன். நாளைக்கு மறுபடியும் நான் வீடியோ எடுக்க போகணும். உங்க வீட்டு பிள்ளை உங்க கூட்டத்துல இருக்கிறேன். சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா ஏதாவது இந்த மக்களுக்கு எதையாவது ஒண்ணு செஞ்சிட மாட்டோமா, ஏதாவது ஒண்ணு சொல்லிட மாட்டோமா, யாருக்காவது நன்மை செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தவரும் இந்த படத்துடைய ஹீரோ தான். அப்படிதான் இந்த ஆண்டவன் படம் உருவாகுச்சு. இதே பிரசாத் ஸ்டூடியோவில், இதே பிரசாத் லேப்ல ஒன்பது வருஷம் முன்னாடி யாருன்னே தெரியாது அந்த டைரக்டர் ஒரு நல்ல ஒரு படம் எடுத்திருக்கிறாரு அப்படின்னு ஃபேஸ்புக்ல பார்த்தோம். அந்த காலகட்டத்துல தான் சமூக வலைதளம் ஆரம்பிச்சேன். நானு நம்மளுடைய நண்பர் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. ஐநூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து எனக்காக எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, வேன் பிடிச்சு வந்திருக்கிறாங்க. அந்த நண்பர்கள்லாம் இதே பிரசாத் லேப்ல ஓரமா நின்று வீடியோ எடுத்தோம். இன்னைக்கு இந்த இடத்துல கதாநாயகனா வந்து இருக்கிறேன். அதுக்கு முழுக்க முழுக்க இந்த நண்பர்களுக்கு மட்டும்தான் நன்றி கடன் சொல்ல வேண்டியிருக்கு. நண்பர்கள்னா நான் நேரடியா பார்த்த நண்பர்கள் இல்ல, நான் பார்க்காத நண்பர்களும் இங்கேயே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஆனா உங்களை நான் ஃபேஸ்புக்ல பார்த்தேன், யூடியூப்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வந்த நண்பர்கள் ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஹீரோ யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய கூட்டத்துல இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல, சமூக வலைதளங்கள்ல ஏற்கனவே வெள்ளப்பாண்டியன் அவர்கள் சொன்னாரு, பத்திரிகையாளர்கள் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். எத்தனையோ பேரை தூக்கி விட்டுருக்குறீங்க. உங்களுடைய கதாபாத்திரம் தான் இந்த படம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் இந்த படம். உங்களால நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். சாப்பாடு ரிவ்யூ போடுறோம், இன்னும் காசு வாங்கிட்டு எத்தனையோ கடைகளை ப்ரொமோஷன் பண்றோம். இதே பத்திரிகையாளர்களுடைய வழி என்ன? சமூக வலைதளங்கள்ல ஒரு யூடியூப்காரனுடைய வழி என்ன? ஏதாவது ஒரு போனை தூக்கிக்கிட்டு எங்கேயாவது போய் யாருக்காவது நல்லா செஞ்சிட மாட்டோமா அப்படின்னு ரோட்ல போயிட்டு இன்னைக்கும் தினம் தினம் போய்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த படத்துடைய ஹீரோ. சத்தியமா நான் இல்லை. ஒவ்வொரு சமூக வலைதளத்துல எவனுக்காவது ஏதாவது ஒரு நன்மையை செய்யணும் அப்படின்னு இருக்கிற படம் தான் இந்த படத்துடைய ஹீரோ. கிராமம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த படமே கிராமம் தான், முழுக்க முழுக்க கிராமம் தான். ஒரு பட்டதாரி இளைஞர், கல்லூரி படிச்ச பட்டதாரி இளைஞர் என்ன செய்வான்? ஏதாவது ஒரு கூலிங்கா இருக்கிற ஒரு கம்பெனில போய் வேலை செய்யணும் அந்த மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருப்பான். எங்க வீட்டுலயும் அப்படிதான் நினைச்சாங்க, படிக்க வச்சாங்க. மாஸ்டர் டிகிரி வரைக்கும் படிச்சேன். படிச்சு சென்னையில வந்தேன், நல்ல வேலை பார்த்தேன், நல்ல சம்பாத்தியம், ஊர்ல இடம் வாங்கியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. ஆனா இந்த கொரோனா காலகட்டங்கள் இருக்குல்ல, அந்த நேரங்கள்ல ஏற்கனவே ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தேன். அந்த நேரங்கள்ல ஒரு சின்னதா ஒரு யூடியூப் சேனல் தொடங்கினேன். நூறே நூறு சப்ஸ்கிரைபர் தான் இருந்துச்சு. ஊருக்கு கொரோனா டைம்கள்ல வேற வழி இல்லாம போனேன். அதாவது சொந்த ஊர்ல மட்டும்தான் வாழ முடியும், எந்த ஊர்ல வேணாலும் பொழைக்கலாம்.
பொழைப்பு வாழ்க்கை ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. வாழ்க்கை வேறு, பொழைக்கிறது வேறு. வாழ்றதுக்காக மறுபடியும் என் சொந்த ஊருக்கே போனேன். அப்படி போகும்போது ஒரு கிராமம், எங்க ஊர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கத்துல ஒரு கிராமம். அந்த கிராமத்துல, கிராமம்னா எப்படி இருக்கும், வாய்க்கா வரப்பு வாழைத்தோப்பு, அப்படியே இயற்கை வளம் நிறைஞ்சுதான் நம்ம படங்கள் எல்லாம் பார்த்திருப்போம். அப்படிலாம் இல்லை, காஞ்ச கருவாடு. இன்னும் வெளியில எல்லாம் நிறைய போஸ்ட் எல்லாம் இருக்கும். காஞ்ச கருவாடு, கருவேலங்காடு, பாலைவனம், இந்த மாதிரி தான் அந்த ஊர் இருந்துச்சு. என்னடா இப்படி ஒரு ஊர் இருக்கே, இதை ஒரு வீடியோ எடுத்து போடுவோமா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். வீடியோ எடுத்து போடுறது எதுக்கு? லைக்குக்காகவும் ஷேருக்காகுமா? இல்ல. அந்த ஊர்ல ஆளே இல்ல, ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்க. கொரோனா காலகட்டங்கள்ல எல்லாரும் தனிமைப்படுத்திருந்தாங்கல்ல, ஒரு கிராமத்தையே தனிமைப்படுத்திட்டு எல்லா அந்த ஊருக்காரங்க எல்லாருமே வெளியில போயிட்டாங்க. அப்படி இருக்கிற போது அந்த வயசான தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் வீடு கிடையாது. உடைஞ்ச வீடு, ஒழுகும், எப்ப வேணாலும் அந்த சுவர் இடிஞ்சு விழுந்துரும், எப்ப வேணாலும் சாகலாம், செத்தாலும் கேட்கறதுக்கு நாதி இல்ல. ஏன்னா அந்த ஊருக்காரங்க எவனுமே இல்லையே, எல்லாம் வெளியில போயிட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அந்த ஊருக்கு போய் ஒரு வீடியோ போட்டு, இந்த ஊருக்காரங்க எல்லாரும் வெளியில போயிட்டாங்க, இந்த தாத்தா பாட்டிக்கு வீடு இல்ல, தயவு செய்து ஒரு வீடு வீடு வேணும், அதுக்கு எனக்கு காசு கட்டி கொடுக்கறதுக்கு என்கிட்ட காசு இல்ல, உங்ககிட்டயும் கேட்க முடியாது. அப்படி கேட்டோம்னா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இந்த காசு கேட்க ஆரம்பிச்சிட்டேன், பிச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அரசாங்கத்துடைய கண்ணுக்கு போகும், அரசாங்கம் வந்து இதை செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. சொல்லி முடிச்சு மூணாவது நாள் அந்த கலெக்டர் பதவியேற்று மூணாவது நாள் நேரடியா அந்த ஊருக்கு வந்து அந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்கான ஆர்டரை கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாம இந்த ஊருக்காரங்க மறுபடியும் இந்த ஊருக்கு வந்தாங்கன்னா நான் அந்த ஊருக்காரங்களுக்கு நான் வீடு கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டு போனாரு. அவர் தான் ஏற்கனவே சொன்னா நம்ம கலெக்டர் மேகநாத ரெட்டி. அந்த வீடியோ கண்டிப்பா நம்மள இங்க யாராவது பாத்துருப்பீங்க. ஏன்னா மில்லியன்ல போச்சு, யாராவது பாத்துங்களா? கை தூக்குங்களேன், யாரெல்லாம் பாத்துருக்கீங்க? பாத்துருக்கீங்களா? சோ அந்த உண்மையான ஒரு கதை, ஒரு படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கற்பனையா எடுத்திருப்பாங்க. உண்மை கதை அப்படின்னா வேற ஏதாவது ஒரு ஹீரோ வச்சு பண்ணிருப்பாங்க. இது உண்மை கதை. அந்த வீடியோ இருக்கும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது நிமிஷம் வீடியோ. அந்த ஒரிஜினல் வீடியோ இந்த படத்துல இருக்கு, ஒரிஜினல் வீடியோ அப்படியே இருக்கு.
அந்த பா அந்த பாத்ரூம் ஆண்ட வரேன்.
சோ அப்படிப்பட்ட எடுக்கப்பட்ட படம் தான் இந்த ஆண்டவன். இன்னைக்கு நகரங்கள்ல நம்ம பிழைப்பை தேடி வந்துடுறோம். நம்மளுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியாது, நம்மளுடைய திறமை யாரு என்ன அப்படின்னு இந்த நகரத்துல இருக்கவங்களுக்கு தெரியாது. ஆனாலும் ஜெயிச்சிடறோம். பெரிய பெரிய மாளிகையும் மாட மாட மாளிகையும் கட்டி வாழ்ந்துடுறோம். நம்ம யாருன்னு தெரியாம, நம்மளுடைய திறமை என்னன்னு தெரியாம இருக்கிற இந்த நகரமே நம்ம வாழ வைக்கிற போது நம்மளுடைய பேக்ரவுண்ட் என்ன, நம்மளுக்குன்னு எவ்வளவு சொத்து சுகம் இருக்கு, ஒரு குடிசை வீடா சொந்த வீடா ஊர்ல இருக்கும். அப்படி தெரிஞ்ச ஒரு உங்களுடைய கிராமம் உங்களை என்ன கைவிட்டுமா? கைவிடாதுல. கண்டிப்பான முறையில கண்டிப்பான முறையில மேக்சிமம் எல்லாருமே கிராமத்துல இருந்து தான் வந்திருப்போம். நகரங்கள்ல பிறந்திருந்தாலும் நம்மளுடைய பூர்வீகம் அப்படிங்கிறது கிராமத்துல இருக்கும். தயவு செய்து உங்களுடைய காலை தொட்டு நான் கேட்டுக்கிறேன், கிராமங்களை வாழ வைங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படமே எடுத்திருக்கு. நான் நகரத்துல இருந்த சொன்னோம்ல, சொல்றதுக்கு ஒரு தகுதி வேணுமா இல்லையா? நகரத்துல இருந்து லட்சக்கணக்கில் நான் சம்பாரிச்சேன், கிராமத்துக்கு போயிட்டு நான் போய் நாலு வருஷம் ஆச்சு. நான் போனதுக்கு அப்புறம் வாழ்ந்ததுக்கு அப்புறம் இந்த படம் எடுத்திருக்கு. படத்துக்காக நான் போல, நான் போய் வீடு கட்டி அங்க வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த படமே எடுத்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரம் நிறைந்த உண்மையான சம்பவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை நண்பர்களும் இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு உயிரோட்டமா, இந்த உயிரோட்டம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இதை யார் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நான் தேடி தேடி பாக்குற போதுதான் சின்ன வயசுல இருந்தே நம்மெல்லாம் வெறி, இவர் மேல வெறி நம்மளுக்கு, இப்படி ஒரு நடிப்பா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இவர் தான் வேணும் எங்களுக்கு, இவர் நடிச்சா தான் அந்த படம் முழுமையடையும், இந்த கேரக்டருக்கு இவர் தான் சரியா இருப்பாரு அப்படிங்கிறதுக்காகவே ஐயா பாக்கியராஜ் சார் வந்து நடிக்க வச்சோம்.